தீவக அணி. தீவக அணியை தீவகம் கூட்டல் அணி என்று பிரிக்கலாம். இங்கு தீவகம் என்னும் சொல்லுக்குரிய பொருள் விளக்கு ஆகும். ஓர் அறையில் ஓர் இடத்தில் வைக்கப்பட்ட விளக்கானது அந்த அறையில் பல இடங்களில் உள்ள பொருள்களுக்கு வெளிச்சம் தருகின்றது. அதுபோல தீவக அணி என்பது செய்யுளின் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல்லானது அந்த செய்யுளின் பல இடங்களில் உள்ள சொற்களோடு சென்று பொருளை விளக்குவது தீவக அணி ஆகும். இதற்கு ஓர் எடுத்துக்காட்டு பாடலை இப்பொழுது பார்க்கலாம். சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீரச் சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து. இந்த பாடலில் உள்ள சில சொற்களுக்குரிய பொருளை அறிந்து கொள்ளலாம். சேந்தன என்பதற்கு சிவந்தன என்பது பொருள் ஆகும். அடுத்து தெவ் என்பதற்கு பகைமை என்பது பொருள் ஆகும். அடுத்து சிலை என்பதற்கு வில் என்பது பொருள் ஆகும். அடுத்து மிசை என்பதற்கு மேலே என்பது பொருள் ஆகும். அடுத்து புல் என்பதற்கு பறவை என்பது பொருள் ஆகும். இப்பொழுது இந்த பாடலின் பொருளை அறிந்து கொள்ளலாம். சேந்தன வேந்தன் திருநெடுங்கண். இந்த வரியினுடைய பொருளானது அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன. அடுத்து தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள். இந்த வரியினுடைய பொருளானது பகை மன்னர்களுடைய பெரிய தோள்கள் சிவந்தன. அடுத்து இழி குருதி பாய்ந்து திசை அனைத்தும். இந்த வரியினுடைய பொருளானது குருதி பாய்ந்த திசைகள் அனைத்தும் சிவந்து போயின. அடுத்து வீரச் சிலை பொழிந்த அம்பும். இந்த வரியினுடைய பொருளானது வலிய வில்லால் எய்யப்பட்ட அம்புகளும் சிவந்தன. அடுத்து மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து. இந்த வரியினுடைய பொருளானது குருதி மேலே விழுந்ததால் பறவை கூட்டங்கள் யாவும் சிவந்தன. இந்த பாடல் தீவக அணிக்கு எவ்வாறு பொருந்துகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். சேந்தன. இந்த சேந்தன என்கின்ற சொல்லினுடைய பொருளானது சிவந்தது. சேந்தன என்கின்ற சொல்லானது பாடலில் வருகின்ற கண்கள், திசைகள், அம்புகள், பறவைகள் ஆகிய அனைத்து சொற்களோடும் பொருந்தி பொருள் தருவதால் இந்த பாடல் தீவக அணிக்கு பொருத்தமாக அமைகின்றது.